அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை அல்வா தாங்க பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, அழகாக அல்வா செய்யலாங்க. வாங்க நம்ம எப்படி அல்வா செய்யலான்னு பார்ப்போமா? வாங்க. ஒரு சும்மா நம்ம யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸில் கொஞ்சோண்டு தாங்க இன்றைக்கி செய்கிறேன். ஒரு கிளாஸ் கப்பில் நிறையா, ஒரு கப்பு நிறையா மாவு எடுத்துக்கிறேன். அந்த கப்பில் தண்ணி வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு சட்டியில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு கப்புக்கு வந்து மொத்தம் ஒரு ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணியாக இருக்கணுங்க. தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வந்து செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் அல்வா செய்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி என்ன செய்கிறோம்னா கொஞ்சோண்டு வடைச்சட்டியில் நல்லா கனத்த வடைச்சட்டியாக எடுத்துக்கோங்க. ஓகேயா? அடுத்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவந்த வர வறுத்தோடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு அதுலேயே நம்ம என்ன செஞ்சுருக்கணுமா, தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த தண்ணியாக கரைச்சி வச்சதை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறோம். ஏன்னா நெய் வந்து சூடாக இருக்கும்போது மேலே இதாகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி என்ன செய்யணும்னா கை கையை எடுக்காமல் ஒரு கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லாட்டா அடி பிடிச்சிரும். அதனால் என்ன செய்யணும்னா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டணுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணுங்க. பார்த்து உங்களை பார்த்தாலே தெரியும். ஏன்னா கொஞ்சோண்டு தான் செய்கிறேன். ஏன்னா சீனி இதுங்கன்னா கம்மியாக இருக்குது. இப்போ வந்து எவ்வளோ நீங்கள் எதில் மாவு எடுத்தீங்களோ அதே இதில் தான் சீனி எடுக்கணும். ரெண்டு ரெண்டு கிளாஸ் வந்து சீனி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கிளாஸ். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இனிப்பு நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா மூணு கிளாஸ் கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்ன்ட்டு மூணு கிளாஸ் எடுத்தேன். அதில் வந்து ஒரு கிளாஸ் வந்து என்னதுன்னா வெறும் ஒரு சின்ன வடைச்சட்டியில் நம்ம கலர் வந்து அல்வா கலர் வர்றதுக்காண்டி சாக்லேட் க்ரீம் சொல்லுவாங்கள்ல, அந்த சாக்லேட் க்ரீம் மாதிரி செய்கிறதுக்கு தான் ஒரு தனியாக ஒரு வடைச்சட்டியில் என்ன செய்கிறேன்னா சீனி மட்டும்தான் போடணும். அதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. சீனியை போட்டோன்னே அந்த சாக்லேட் கலருக்கு வந்துடுதா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படியே விட்டுட்டிங்கன்னா சட்டியில் வந்து இது ஒட்டிக்கிடுங்க. அப்படியே தண்ணீர் பதத்துக்கு வந்தோடனே என்ன செஞ்சிடும்னா இதுவும் கொஞ்சம் தண்ணி வந்து வத்திருச்சு பார்த்தீங்களா? நம்ம நம்ம கிண்டி கிண்டி விட கொஞ்சம் கட்டித்தன்மை வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த கட்டித்தன்மை கொஞ்சோண்டு வரும்போது என்ன செய்யணும்னா இதை தூக்கி அப்படியே அதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டோம்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் கலர் இன்னும் கொஞ்சம் எனக்கு டார்க் கலர் வேணும்னா நீங்கள் கேசரி பொடி இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து கேசரி பொடி எதுவுமே போடல. இந்த சாக்லேட் க்ரீம் இதைத்தான் போட்டிருக்கேன். சீனி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த சீனியை வந்து நம்ம சாக்லேட் க்ரீம் மாதிரி செஞ்சு அதில் ஊற்றணும். அவ்வளோதாங்க.
சூப்பராக இருக்கும். நெய் இதுக்கு வந்து நம்மளுக்கு அல்வா செய்யனாலே என்னதுன்னா நெய் தாங்க வேணும். நெய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விட்றீங்களோ கையில் அப்படியே ஒட்டாமல் சூப்பராக இருக்குங்க. நல்லா கையை எடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரளவு கொஞ்சம் பதத்துக்கு வந்தோடனே, கொஞ்சம் கட்டித்தன்மை வந்தோடனே என்ன செய்யணும்னா சீனி வந்து போட்டுக்கோங்க. சீனியை போட்டு கையை எடுக்காமல் மறுபடியும் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் பார்க்க பார்க்க எவ்வளோ கொஞ்சம் கட்டித்தன்மை வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னும் இந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாச்சும் ஆகுங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து என்னதுன்னா கையை எடுக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா வந்து கிண்டி விடுங்க. பாருங்கள், இப்படி தான் நுரை கிளம்பி வரும். இப்போ வந்து ஓரளவு தான் வந்திருக்கு. இன்னும் வந்து கட்டி ஆகலை, இன்னும் கட்டி ஆகணும். கட்டி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு அப்படியே க இது பண்ணுங்கள். இப்போது ஓரளவு பார்த்திங்களா, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஓரளவு தான் கட்டியாயிருக்கு. இன்னும் ரொம்ப கட்டியாகலை, இன்னும் நல்லா கொதிக்க விடணும். இன்னும் நல்லா கட்டி ஆகணும். இன்னும் கட்டியானால் தான் நல்லா அல்வா இதுக்கு வரும். இன்னும் கொஞ்சோண்டு என்னதுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து எப்படி கணக்குன்னா, இப்போ ஒரு கிளாஸ் மாவுனா அந்த ஒரு கிளாஸ் நெய் ஊற்றிக்கணும். அப்படின்னா தான் நல்லா சூப்பராக இருக்குங்க. எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தாங்க. இப்போ ஓரளவு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கட்டியாயிடுச்சு. கட்டியானோடனே என்ன செய்கிறேன்னா முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, முந்திரி பருப்பை வந்து போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி ஆகணுங்க. கட்டி ஆகிற வரைக்கும் இப்போ உங்களுக்கே பார்த்தாலே தெரியுதா, அப்படியே அல்வா மாதிரியே இருக்கா? எங்களுக்கு வந்து இந்த பதத்துக்கு இருந்தால் போதும், கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற அளவு நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து நான் விட்டுட்டு அப்படியே அடுப்பை அமர்த்திடுவேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா, அப்படியே சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. சாப்பிட சாப்பிட வந்து ஆசை ஆசையாக இருக்கும் அல்வாவை பார்த்தோன்னே. இன்னும் கொஞ்சம் இப்போ பார்த்தீங்களா, இப்போ தான் கரெக்ட் பதத்துக்கு வந்திருக்கு அல்வா வந்து. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஃபுல்லே வச்சு நீங்கள் கிண்டிங்கன்னா பக்கத்திலே நின்று கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெரி டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye, see you. Palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.